பெரும் சாதனைக்குரியது. பல நேரங்களில் இப்படி செய்யறதுனால புகழ் மட்டும் வராது, பொறாமையும் வரும், வன்மமும் வரும். எதனால வன்மம்? குடும்பமே இப்படி இருக்கே, அதுக்கே நம்ம மக்களுக்கு கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. குடும்பமா குற்றவாளியா இருந்தா பரவாயில்ல, குடும்பமாக நல்ல வேலை செய்யறதுனாலயே அப்ப அந்த பொறாமைகளையும் இந்த குடும்பம் எதிர்கொள்ளுகிறது. அதையும் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமயத்துல தெரியாது, எதுக்கு ஏன் திட்டுறாங்க, ஏன் இந்த விமர்சனம் வருது புரியாது, ஏன் பொறாமை வருது. மகாபலி சக்கரவர்த்தி கதையை பத்தி நம்ம கேட்டிருக்கோம். மகாபலி சக்கரவர்த்தியை கேரள மக்கள் கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்க? அவர் என்ன தப்பு செஞ்சாரு? அவரு எல்லாருக்கும் கொடுத்தாராம். நான் வந்து கொடுக்கறதுல சந்தோஷப்படுறேன்னு சொன்னாரு. அது எதுக்கு கடவுளுக்கு கோவம் வரணும்? நீ என்ன கொடுக்குற? நான் வந்து கேட்குறேன் பாரு, 3 அடி, வானத்தில் ஒரு அடி, தரையில் ஒரு அடி, உன் தலையில் ஒரு அடி அப்படின்னு கடவுளுக்கே கொஞ்சம் இந்த மாதிரி சின்னத்தனமெல்லாம் இருந்திருக்கு. அதான் அந்த கதையில் வருது. அப்போ மக்களுக்கு இருக்கிறதுல இயல்பு தானே, அதையும் தாங்கி கொண்டு பாகக்காயை சாப்பிடு, பாகக்காய் சாப்பிட விரும்புன்னு சொன்னால் பிடிக்குமா? அப்படிதான் அறம் செய்ய விரும்புங்கிறது. நல்லதை செய்ய விரும்ப மாட்டோம், ஆனால் விரும்புங்க. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லுவாரு, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி. நிறைய படி இருக்கு, அவ்வளோ படியும் சொல்ல முடியாது. ஆனா கடைசியா சொன்னாரு, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி. எடுத்தோன்னே நல்லா இருக்காது, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி. அப்படி தொடங்கும் போது இது கடினமாக இருந்தாலும் தொடரும் போதும் தனக்கு அடுத்த தலை.